10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
திருடப்பட்டிருந்த ஐயப்பன் திருமேனி பல்வேறு துண்டுகளாக அறுக்கப்பட்டதைக் கண்டு குருசாமி கதறி அழுத சம்பவம் போலீசார் மத்தியில் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. Tiruvarur நகரத்தின் திருமஞ்சன வீதியில் புகழ்பெற்ற பரவை நாச்சியார் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலில் குருக்களாக ஐயப்ப குருசாமி தம்புடு என்ற முருகேசன் பல ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் ஆகஸ்ட் 23ஆம் தேதி இந்த கோவில் பூட்டை உடைத்து பல ஆயிரம் ரூபாய் மதிப்பிலான 1.5 அடி உயரம் உள்ள வெண்கலத்திலான ஐயப்பன் திருமேனி திருடப்பட்டது. இதுகுறித்து கோவில் குருக்கள் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். அப்பகுதியில் வைக்கப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளின் பதிவை கொண்டு ராதாகிருஷ்ணன், கோபு ஆகிய இருவரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது ஐம்பொன் திருமேனி என நினைத்து ஐயப்பன் திருமேனியை தாங்கள் திருடியதாகவும் திருமேனியை பல துண்டுகளாக வெட்டி சோதனை செய்ததில் ஐம்பொன் திருமேனி இல்லை என தெரிந்ததால் வெட்டப்பட்ட ஐயப்பன் திருமேனியின் பாகங்களை பல்வேறு பகுதிகளில் விட்டுச் சென்றதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். இதையடுத்து போலீசார் இருவரையும் கைது செய்தனர். ஐயப்பன் திருமேனி கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து கோவில் குருக்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த குருக்கள் வேகமாக வந்தார். ஆனால் பல துண்டுகளாக ஐயப்பன் திருமேனி இருப்பதை பார்த்து அவர் கண்ணீர் கொட்ட கதறி அழுதார். அவரை காவல்துறையினர் சமாதானப்படுத்தி அழைத்துச் சென்றனர். இந்த திருட்டு சம்பவத்தில் தொடர்புடைய திருத்துறைப்பூண்டி பகுதியைச் சேர்ந்த ஒருவரும் தூத்துக்குடியைச் சேர்ந்த ஒருவரும் விரைவில் கைது செய்யப்படுவர் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தெரிவித்தார்.